ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா shoulder workout பார்க்க போகிறோம். ஷோல்டர் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து தரமான ஒரு ஒர்க் அவுட். இது நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் வந்து வீடியோ உங்களால் பார்க்க முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி இன்க்ளைன் டிக்ளைன் பெஞ்ச் ஒன்று வீட்டில் இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க, இப்படி கை கால் மேலே வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, இங்கே இருங்க, இப்படி சாஞ்சிட்டு இங்கே பாருங்க, ஸ்லோவாக இங்கே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 5 4 3 2 okay 1. அதே மாதிரி நீங்க வந்து ஆப்போசிட்டும் பண்ணணும். ஓகே, ஆப்போசிட் நீங்க பாருங்க. ஓகே, ஃப்ரண்ட்ல வச்சுக்கோங்க. இங்க இருங்க, ஸ்லோவாக இங்க இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 5 4 3 2 last one. Okay, இந்த மாதிரி வந்து 15 ரிப்ஸ் பண்ணுங்க. வாரத்துக்கு வந்து ஷோல்டர் வந்து ஒரு 2 நாள் கண்டிப்பா நீங்க ட்ரைன் பண்ணுங்க. ஏன்னா வாரத்துக்கு 2 நாள் ஷோல்டர் நாள் டெவலப் ஆகும், கண்டிப்பா நீங்க வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க இருங்க, நெக்ஸ்ட் இங்க இருங்க, இப்படி கொண்டு வந்துட்டு இங்க இருங்க. 1 ஸ்லோவா, 2 3 4 5 6 ஸ்லோவா பண்ணோம், 7 8 9 10. ஓகேங்க, லாஸ்ட் 5 ஈஸி. 5 4 3 2 last one. Okay ஓகேங்க. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரைன் பண்ணுங்க. வாரத்துக்கு 2 நாள் வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 மந்த்ஸ் கண்டிப்பாக பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, உங்கள் ஷோல்டர் வந்து இந்த வந்து ரவுண்டு ஷேப் வந்து நல்லா வந்து உங்களுக்கு பெருசாக தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஃபுட்டும் டயட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒர்க் அவுட் நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து திருப்பி வச்சுக்கோங்க. பெஞ்சை வந்து வந்து லைட்டாக வந்து மேலே தூக்கிட்டு இங்கே வருங்க. உங்கள் கால் வந்து கீழே வச்சுக்கோங்க. கால் கீழே வச்சுட்டு நீங்கள் லைட்டாக வந்து மேலே வந்துட்டு இங்கே வருங்க. ஸ்லோவாக இங்கே வருங்க. அப்படி ஸ்லோவாக 1 2 3 4 5 6 7 8 9 10 5 4 3 2. Okay okay. Next வந்து இங்கே பாருங்க. இங்கே உட்காந்துட்டு இங்கே பாருங்க. இப்படி வச்சுக்கோங்க. இங்கே இப்படி வச்சுட்டு இங்கே இருங்க. ஸ்லோவாக இங்கே இருங்க. ஓகே, 3 2 1. அப்படி ஸ்லோவா 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, last 5 easy. 5 4 3 2 last one.
ஓகே, இந்த மாதிரி 15 நிமிஷம் பண்ணுங்க. உங்களால் தூக்க முடியல, இந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து கீழே தம்புல்ஸ் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்குங்க. ஓகே, 15 டிப்ஸ் இந்த மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஸ்டாண்டிங்ல மேலே நின்றுட்டு இங்கே பாருங்க, இப்போ மேலே நின்றுட்டு இங்கே இருங்க, ஸ்லோவா 1 2 3 4 5 6 7 8 9 10 5 4 3 2 last one. Okay, இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி போட்டுட்டே இருக்கேன். வேரியேஷன் வந்து வேற வேற வேரியேஷன் போடுறேன். ஓகே, கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணலாம். யாராக இருந்தாலும் பண்ணலாம், லேடிஸாக இருந்தாலும் பண்ணலாம், ஜென்ஸாக இருந்தாலும் பண்ணலாம். கொஞ்சம் ஏஜ் அட்டன் பண்ணவங்க இந்த ஒர்க் வந்து லைட் வெயிட் வந்து கம்மியாக போட்டு நீங்கள் பண்ணலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye, see you.